இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய ட்விஸ்டாகவும் தமிழ்நாட்டில் பொலிட்டிக்கல் பிரேக்கிங் நியூஸாகவும் இன்னைக்கு இருக்கிறது. Sengottaiyan அவர்கள் எம்எல்ஏ இருந்தவர் அவரோட பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இன்னைக்கு TVK கட்சியில போய் இணைஞ்சிருக்காரு. இது ஏன் இவ்வளோ பரபரப்பா பேசப்படுது, எல்லார் மத்தியிலும் இது ஏன் இவ்வளோ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எம்ஜிஆர் காலம் தொட்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் களம் கண்ட அதிமுக தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகவும் வந்தவர் தான் இந்த Sengottaiyan. இது தொடர்ச்சியா சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் இந்த பகுதிகளெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் இவர் வெற்றி பெற்றிருக்காரு. இவர் அதிமுக கட்சியில எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இருக்காரு. எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய தொண்டராகவும் ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு ஒரு பெரிய விசுவாசியமாகவுமே இருந்திருக்காரு. தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு இப்போ தலைவர் விஜய்க்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஃபேஸ் வேல்யூவா இருக்கிறது இந்த Sengottaiyan அவர்கள் தான். Sengottaiyan அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒருத்தர். இவர் வந்து இப்போ தவெகவில் இணைந்திருக்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம் தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல கோபிச்செட்டிப்பாளையத்தை தவெக கைப்பற்றிருமா அப்படின்னு கேட்டா அதுவுமே மக்கள் கையில தான் இருக்கு. இது குறித்து பத்திரிகையாளர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தவெகல இணைந்திருக்க Sengottaiyan அவர்களை பத்தி கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுகல இப்ப Sengottaiyan அவர்கள் இல்ல, அதனால எனக்கு இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னுமே மறுத்திருக்காரு. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களிடம் பத்திரிகையாளர் வந்து இவர் Sengottaiyan அவர்கள் ராஜினாமா செய்ததை பத்தி கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, Sengottaiyan அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய மூத்த அரசியல்வாதி, ஒரு தலைவரா இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இப்போ ஒரு எலெக்ஷன் வரக்கூடிய ஒரு ரெண்டு மாதங்கள்ல அவர் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்குது, அவரோட பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இன்னொரு கட்சியில இணைவது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருக்காரு. Thirumavalavan இதை குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவா தான் இருக்கும். ஆனா அவர் வந்து தனிப்பட்ட முறையில தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்திருந்தா அதுல நம்ம கருத்து சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆனா இதோட பின்னணியை பார்க்கும்போது பாஜக, ஆர் எஸ் எஸ் அமைப்புகளின் கைகள் நீண்டிருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழும்புது. அதிமுக தலைமை வந்து இதை குறித்து வந்து தீவிரமா சிந்திக்கணும் அப்படிங்கிறதையுமே அவர் தெரிவிச்சிருக்காரு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Sengottaiyan அவர்களுடைய அரசியல் அனுபவமும் களப்பணியும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடனும் அவரையும் அவரோட ஆதரவாளர்களையும் வரவேற்கிறேன் அப்படிங்கிறதையுமே தெரிவிச்சிருக்காரு. இதுவரைக்கும் இல்லாம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பல எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில இப்போ மூத்த அரசியல்வாதியான Sengottaiyan அவர்கள் தவெகல இணைந்திருக்கிறது ஒரு பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்தி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கண்டிப்பா விறுவிறுப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறது இப்ப தெரியுது. இப்போ அதிமுகவோட மூத்த அரசியல்வாதியும் தலைவருமான Sengottaiyan அவர்கள் தவெக கட்சியில் இணைந்திருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?